வணக்கம். இன்றைக்கு பிரண்டை பொடியை எப்படி தயார் செய்வது, அதன் முக்கிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். நமது உடலிற்கு அதிக நன்மைகளை தரக்கூடிய மூலிகை பிரண்டை. இதில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. பிரண்டையில் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, துத்தநாகம், செம்புச்சத்து, விட்டமின் சி, விட்டமின் இ, நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள், சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்கள் நிறைந்துள்ளன. பொதுவாக பிரண்டையை துவையலாகவோ அல்லது பொடியாகவோ அடிக்கடி உணவில் சேர்த்து வருவதன் மூலம் உடலில் பல நோய்களை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க முடியும். அந்த வகையில் பிரண்டையை பொடியாக செய்து வைத்து கொண்டால் எளிதில் பயன்படுத்தவும் அதிக நன்மைகளையும் பெற முடியும். இப்போது பிரண்டை பொடியின் செய்முறை மற்றும் அதன் முக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். கொழுந்தாக இருக்கும் இளம் பிரண்டையை ஒரு கப்பளவு எடுத்து ஒன்றிரண்டாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். பிறகு பூண்டு பத்திலிருந்து பதினைந்து பற்கள் எடுத்துக்கொண்டு பிரண்டை மற்றும் பூண்டு இரண்டையும் சிறிதளவு நல்லெண்ணெய் விட்டு தனித்தனியாக பொன்னிறமாக வரும் வரை வதக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு இவற்றை வேறொரு பாத்திரத்திற்கு மாற்றி வைத்து கொண்டு அதே வாணலியில் ஒரு கப் அளவு உளுந்து, ஒரு கப் அளவு துவரம்பருப்பு, அரை கப் அளவு பாசிப்பருப்பு, கால் கப் அளவு எள் விதை, இரண்டு ஸ்பூன் மல்லி விதை, ஒரு ஸ்பூன் சீரகம் மற்றும் மிளகு பத்து, கறிவேப்பிலை ஒரு கைப்பிடியளவு, காய்ந்த மிளகாய் தேவைக்கேற்ப எடுத்துக்கொண்டு இவை அனைத்தையும் குறைவான தீயில் ஒன்றாக வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இப்பொருட்களை வறுக்கும் பொழுதே சேர்த்து கொள்ளலாம் அல்லது நிழலில் உலர்த்தி காய வைத்து இதனுடன் சேர்த்து கொள்ளலாம். பிறகு இவற்றுடன் வதக்கி வைத்துள்ள பிரண்டை, பூண்டு போன்றவற்றையும் ஒன்றாக சேர்த்து அரைத்து கொள்ள வேண்டும். இப்பொடியில் தினமும் இரண்டு ஸ்பூன் அளவு எடுத்து சூடான சாதத்தில் இட்டு நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் இவற்றில் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறு சேர்த்து பிசைந்து சாப்பிட்டு வரலாம். இவ்வாறு இந்த பிரண்டை பொடியை உட்கொண்டு வருவதால் உடல் ஆரோக்கியம் பன்மடங்கு அதிகரிக்கத் தொடங்கும். பிரண்டை பொடியின் முக்கிய நன்மைகள். ஒன்று, இப்பொடியில் பிரண்டை, உளுந்து, முருங்கைக்கீரை, கறிவேப்பிலை, எள் போன்ற எலும்புகளுக்கு வலு சேர்க்கும் பொருட்கள் சேர்க்கப்பட்டுள்ளதால் எலும்பு தொடர்பான நோய்களை குறைக்க பெரிதும் உதவுகிறது. பொதுவாக பிரண்டையில் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், விட்டமின்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை உடலில் எலும்பு இணைப்புகளில் உள்ள திரவத்தை மேம்படுத்தவும் எலும்புகளின் அடர்த்தியை அதிகரிக்கவும் செய்கிறது. எலும்பு பலவீனம், எலும்பு தேய்மானம், கால்சியம் குறைபாடு, மூட்டு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது.
இரண்டு, பிரண்டை பொடியை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் செரிமானமின்மை, பசியின்மை, வாய்வு தொல்லை, வயிறு மந்தம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்து வயிற்றுப் பகுதியை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. மூன்று, வளரும் குழந்தைகள் இப்பொடியை உணவில் சேர்த்துக்கொள்வதால் அவர்களின் எலும்பு, நரம்பு, தசைகளின் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதற்கும் உதவுகிறது. நான்கு, கர்ப்பிணி பெண்கள் இப்பொடியை எள் சேர்க்காமல் எடுத்துக்கொள்வதன் மூலம் தாயின் ஆரோக்கியமும் வயிற்றில் வளரும் குழந்தையின் மூளை, எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சி அதிகரிப்பதற்கும் சிறந்தது. ஐந்து, இப்பொடியில் நிறைந்துள்ள புரதச்சத்து, இரும்புச்சத்து, விட்டமின்கள் போன்றவை தலைமுடி உதிர்வை கட்டுப்படுத்தி தலைமுடி வளர்ச்சி அதிகரிப்பதற்கு உதவுகிறது. ஆறு, பிரண்டை பொடியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் உடலில் கெட்ட கொழுப்புக்கள் அதிகரிப்பதை தடுத்து நல்ல கொழுப்புக்களை அதிகரிக்கச் செய்து இதனால் இதயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவுகிறது. ஏழு, பெண்களின் உடல் ஆரோக்கியத்திற்கு இப்பொடி சிறந்தது. பிரண்டை பொடியை உட்கொண்டு வருவதால் பெண்களுக்கு உடல் பலவீனம், எலும்பு தேய்மானம், மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் இடுப்பு வலி, வயிற்று வலி, கருப்பை பலவீனம் போன்றவற்றை குறைக்க பயன்படுகிறது. எட்டு, பிரண்டை பொடியில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளதால் உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தி இரத்த உற்பத்தியை அதிகரிக்கச் செய்கிறது. உடல் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு உதவுகிறது. ஒன்பது, நாட்பட்ட உடற்சோர்வு, உடல் வலி போன்ற பிரச்சனைகளை குறைத்து மெலிந்த உடல் தேறவும் உடல் வலிமை பெறவும் இப்பொடியை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் சிறந்த பலனை பெற முடியும். பத்து, பிரண்டை பொடியை அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் பொழுது மூளை மற்றும் நரம்பு மண்டலம் வலிமை பெறவும் நினைவாற்றல் திறன் அதிகரிக்கவும் உதவுகிறது. பதினொன்று, பிரண்டை பொடியில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்கிறது. நோய் தொற்றுக்களின் தாக்கத்தை குறைத்து நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. இவ்வாறு இன்னும் உடலிற்கு அதிக நன்மைகளை அளித்து ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கக்கூடியது பிரண்டை பொடி. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.